எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திரு கச்சி ஏகம்பம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை. பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். ஆகம்பத்து அரவணையார் அயனரிதற்கு அரியானை. ஆகம்பத்து அரவணையார் அயல் அரிதற்கு அரியானை. ஆகம்பத்து அரவணையார் அயனரிதற்கு அரியானை. பாகம் பெண்ணான் பாகமாய் நின்ற பசுபதியே. பாகம் பெண் ஆண் பாகமாய் நின்ற பசுபதியே. மாகம்பம் மறைவோதும் மாகம்பம் மறை போதும் மாகம்பம் மறை ஓதும் மாகம்பம் மறை ஓதும் இறையானே மதில். மாகம்பம் மறை ஓதும் இறையானே மதில் கச்சி ஏகம்பம் மேயானை. கச்சி ஏகம்பம் மேயானை எல் மனத்தேவை தேனே. ஏகம்பம் மேயானை எல் மனத்தே வைத்தேனே.
திருநாவுக்கரசர் அருளிய கச்சி ஏகம்பம் ஒன்பதாம் தேவார பாடலின் பொருள் இது. 10 அவதாரங்கள் எடுத்த பாம்பு படுக்கையுடைய திருமாலால் அறிய இயலாதவனாய், ஒரு பாகம் பெண் பாகமாகவும் மறுபாகம் ஆண் பாகமாகவும் நிலைபெற்ற ஆன்மாக்கள் தலைவனாய், பெரிய தூண் போல் அசைக்க முடியாத என்றும் நிலைபெற்ற வேதங்களை ஓதும் தலைவனாய், மதில்கள் உடைய காஞ்சி நகரில் ஒற்றை மாமர நிழலில் உறையும் பெருமானை என் மனதில் வைத்தேனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
அடுத்தானே உரித்தானே அர்ச்சுனக்கு பாசுபதம். அடுத்தானே உரித்தானே அர்ச்சுனக்கு பாசுபதம் கொடுத்தானே.
அர்ச்சுனர்க்கு பாசுபதம் கொடுத்தானே புலவரையே சிலையாக கூர் அம்பு தொடுத்தானை புறம் ஏறிய கூரம்பு தொடுத்தானை புறம் ஏறிய சிலையாக கூரம்பு தொடுத்தானை புறம் ஏறிய சுனை மல்கு கையிலாயம் எடுத்தானே. கையிலாயம் எடுத்தானே. சுனை மல்கு கையிலாயம் எடுத்தானே. தடுத்தானே என் மனத்தேவை தேனே. எடுத்தானே கையிலாயம் எடுத்தானே. தடுத்தானே என் மனத்தேவை தேனே. அடுத்தானை உரித்தானை சுனர்க்கு பாசுபதம் கொடுத்தானை குலவரை சிலையாக குரம்பு தொடுத்தானை புறமெறிய துணை கையிலாயம் எடுத்தானை தடுத்தானை என் மனத்தை வைத்தேனே. எடுத்தானை தடுத்தானே என் மனத்தேவை தேனே. என் மனத்தே வைத்தேனே. திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் அருளிய கச்சி ஏகம்பம் 10ஆம் தேவார பாடலின் பொருள் இது. தன்னை எதிர்க்க நெருங்கி வந்த யானையை கொன்று அதன் தோலை உரித்தவனும், அர்ச்சுனனுக்கு பாசுபத படை நல்கியவனும், மேருமலையையே வில்லாகக் கொண்டு கூரிய அம்பினை மும் மதில்களும் எரியுமாறு செலுத்தியவனாய், சுனைகள் நிறைந்த கைலாய மலையை பெயர்க்க முற்பட்ட இராவணனை நசுக்கி செயல்பட முடியாதவாறு தடுத்தவனுமான பெருமானை என் மனதே வைத்தேனே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.